வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பனங்கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கிராமங்கள் வழியே நம்ம பயணம் செய்யும் போது பனங்கிழங்கு பார்க்காம போக முடியாது. குறிப்பாக ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த பனங்கிழங்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது. பனங்காயை மண்ணில் புதைத்து அது குருத்தாக வளர தொடங்கும் போது பிடுங்கிடுவாங்க. அந்த மாதிரி பிடுங்கப்படக்கூடிய பனை மரத்தினுடைய வேர்களை தான் நம்ம பனங்கிழங்காக சாப்பிட்றோம். இந்த பனங்கிழங்கு வெறும் சுவையை மட்டும் தருவது கிடையாது, எண்ணற்ற மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக அந்த நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். பனங்கிழங்கு உணவு செரிமானத்திற்கு தேவைப்படக்கூடிய என்சைமை உற்பத்தி செய்வதால் செரிமானம் எப்போதுமே சீராக இருக்கும். அதோடு உணவினுடைய ஊட்டச்சத்து உறிஞ்சுதலும் வேகமாக இருக்கும். இப்போ நம்ம உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் பனங்கிழங்கு சாப்பிட்டோம் அல்லது நம்மளுடைய உணவுகளோட சேர்த்து பனங்கிழங்கு சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு செரிமானத்துக்கு தேவைப்படக்கூடிய என்சைமை உற்பத்தி செய்யும். அதனால் செரிமானம் நமக்கு இயல்பாகவே நடக்கும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. செரிமானம் ஆனதுக்கப்புறம் உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் வெளியேற்றப்படுவதற்கு பனங்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த என்சைம்கள் வந்து ஹெல்ப் பண்ணும். வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கக்கூடியது பனங்கிழங்கு. அதாவது நம்மளுடைய மெட்டபாலிசத்தை வந்து பனங்கிழங்கு இன்க்ரீஸ் பண்ணுறதால நம்மளுடைய உடலை எப்போதுமே ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். பனங்கிழங்குல இருக்கக்கூடிய புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து ஒட்டுமொத்த உடல் இயக்கத்திற்கும் அத்தியாவசியமான தேவையாக இருக்குது. அதாவது உடலினுடைய செல்களை பராமரிக்கிறது, உறுப்புகளை பழுது நீக்கம் செய்வது, சருமத்தை வந்து புத்துணர்ச்சியாக்குவது, எலும்பு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துவது என அனைத்தையுமே செய்வதற்கு புரதச்சத்து, இந்த புரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பனங்கிழங்குல இருக்குது. ஸோ பனங்கிழங்குல வந்து இந்த புரோட்டீன் சத்து நிறைவாக இருக்கிறதால வளர்ச்சிதை மாற்றத்தில் எந்த இடையூறும் நமக்கு இருக்க போகிறது கிடையாது. மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணி நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை எதிர்த்து போராடலாம். நமக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையுமே குணப்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடியது பனங்கிழங்கு. ஸோ நமக்கு இப்போ வந்து அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் பிரச்சனை நமக்கு நம்மள பல பேருக்கும் ஏற்படும். இது ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடலில் வந்து இரும்புச்சத்து பற்றாக்குறை இருக்குன்றது அர்த்தம். இரும்புச்சத்து பற்றாக்குறையாக இருக்கும்பொழுது ரத்த சிகப்பணுக்களினுடைய அந்த லெவல் வந்து கம்மியாயிடும். ஸோ ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் கம்மியாகும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய லெவலும் கம்மியாயிடும். ஹீமோகுளோபினோட லெவல் கம்மியாயிடுச்சு அப்படின்னா அது நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்வதில் தாமதம் ஏற்படும். ஸோ போதுமான அளவு ஆக்சிஜன் நமக்கு கிடைக்காம ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. மயக்கம் ஏற்படும், தலைவலி கடுமையான அளவில் இருக்கும், உடல் வலி, அப்புறம் உடல் வந்து சோர்வு அடைஞ்சிரும். நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய குமட்டல், வாந்தி உணர்வெல்லாம் நமக்கு இருக்கும், வயிறு தொந்தரவுகள்லாம் இருக்கும். எப்போதுமே ஒரு வேலையை நம்ம சுறுசுறுப்பாக செய்ய முடியாது, சோர்ந்து சோர்ந்து தான் இருப்போம். ஸோ இந்த மாதிரி இதை தான் நம்ம அனிமியாவுக்கான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அறிகுறிகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும். அதுக்கு நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுக்கு அந்த ரத்த அணுக்கள்லாம் கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ரத்த அணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது, ரத்த சிகப்பணு கரெக்டான லெவலில் இருந்துச்சுன்னா ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் கடத்தி செல்லும் போது நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அனிமியாவுக்கான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்வதற்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு சில உணவுகள் மட்டுமே அதிக ஊட்டச்சத்தும் குறைவான கலோரியுமே கொண்டிருக்கும். ஏன்னா நம்ம உடல் எடையை குறைக்கணும்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அந்த வகையில் பனங்கிழங்கு மிகச்சிறந்த உணவாக இருக்குது. எனவே நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்கன்னா பனங்கிழங்கு நல்ல டயட் ஃபுட்டாக உங்களுக்கு இருக்கும். பனங்கிழங்குல நார்சத்து இருக்குது. இது வந்து நீங்கள் இந்த பனங்கிழங்கு எடுத்ததுக்கப்புறம் வேறு எந்த உணவுகளுமே எடுக்க தேவையில்லை. ஏன்னா இந்த நார்சத்தே உங்களுடைய உடலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா போதுமான அளவுக்கு அந்த பசி வந்து கண்ட்ரோல் பண்ணிடும், வயிறை வந்து நிறைவாக வைத்திருக்கும். இதனால் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய தேவையில்லாத கிரேவிகள், பானிபூரி, மசாலா போன்ற உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். உடல் எடை வந்து தீங்கும் விளைவிக்காது. அதே போல் உங்களுடைய உடல் எடை வந்து, அதாவது உங்களுடைய உடல் எடை உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அதிகமாகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு பனங்கிழங்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். பனங்கிழங்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலத்திற்கான சிறந்த மூலமாக இருக்கிறதால நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும்தான் பனங்கிழங்கு அதிகரிக்கக்கூடிய உணவாக இருக்குது. இதனால் கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவை வந்து போதுமான அளவுக்கு நமக்கு வந்து பனங்கிழங்கு குறைச்சிரும். ஒமேகா 3 இருந்தாலே நோய் அலர்ச்சி பிரச்சனைகளுக்கெல்லாம் அது பலன் தரும். ஏன்னா நாள்பட்ட நோய்களை வந்து எதிர்த்து போராடலாம். எனவே இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்திக்கணும் அப்படின்னா பனங்கிழங்கு சிறந்த உணவாக இருக்கும். பொட்டாசியம் வந்து பனங்கிழங்குல இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த குழாய்கள்லாம் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். இதனால் உங்களுக்கு ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு ரத்த ஓட்டத்தை வந்து இதயத்துக்கு கொடுக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். உங்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. So BP problem, cholesterol problem இல்லாமல் இதய துடிப்பை வந்து சீராக வைத்துக்கொண்டு இதயத்தை பன்மடங்கு பலமாக வைத்துக் கொள்வதற்கு பனங்கிழங்கு உணவுகளை சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதால பனங்கிழங்கு நல்ல பலனளிக்கும். குறிப்பாக விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பனங்கிழங்குகள் நிறைந்திருக்கிறதால நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து பார்த்தோம்னா கரெக்டான லெவலில் பராமரிக்க செய்யும். விட்டமின் ஏ சத்தோடு சேர்ந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பனங்கிழங்குல இருக்குது. ஸோ இதனால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும்னா நீங்கள் பனங்கிழங்கு தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும் பொழுது நோய் எதிர்ப்பு மண்டலம், இம்யூன் சிஸ்டமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுப்பதில் பனங்கிழங்கு முக்கிய பங்கு வகிக்கும். புற்றுநோயை தடுக்கக்கூடியது பனங்கிழங்கு. இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டை அள்ளித்தரக்கூடிய பனங்கிழங்கு புற்றுநோய் செல்களுக்கு எதிராகவும் போராடுவதற்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து விட்டமின் ஏ, அமினோ அமிலங்கள், புரோட்டீன் என அனைத்துமே ஒன்று சேர கிடைக்கிறதால புற்றுநோயை வந்து நீங்கள் எதிர்த்து போராடுவதற்கு நீங்கள் இந்த பனங்கிழங்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவல், புற்றுநோய் செல் பரவல் உங்களுக்கு இல்லாமல், புற்றுநோய் செல் பரவி இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கும் புற்றுநோய் செல் பரவல் பரவாமல் தடுப்பதற்குமே பனங்கிழங்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். பனங்கிழங்கு நார் சத்து நிறைந்தது. ஸோ இது நார் சத்துக்கான சிறந்த ஆதாரமாக இருக்கிறதால குடல் அழற்சி, வயிற்று மந்தம், மலச்சிக்கல், செரிமானமின்மை, அஜீரணம் பிரச்சனை, அதை குறிப்பாக வந்து பார்த்தோம்னா சீரற்ற குடல் இயக்கம் பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்று மந்தம், வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இல்லாமல் அதை க்யூர் பண்ணக்கூடியது பனங்கிழங்கு தான். ஏன்னா நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதால தான் நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ நம்ம பனங்கிழங்கு எடுத்துக்கிட்டோம்னா வளமான அளவில் நார் சத்து இருக்குது. அது கிடைக்கும் போது எந்த விதமான செரிமானம் பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். கால்சியம் சத்து நிறைந்தது பனங்கிழங்கு. இதனால் தசை வளர்ச்சிக்கும் தசைகளை வலுப்பெற வைக்கிறதுக்கும் வாய் ஆரோக்கியம் பாதுகாக்கப்பட்டு பற்கள் வந்து எலும்பு வந்து பற்களும் வந்து உங்களுக்கு உறுதியாக இருக்கிறதுக்கு, எலும்புகள் உறுதித்தன்மையோடு இருக்கிறதுக்கு பனங்கிழங்குல இருக்கக்கூடிய கால்சியம் நல்ல பலன் கொடுக்கும். இதனால் உங்களுக்கு வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு சம்பந்தமான பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக எலும்பை பராமரிச்சிக்கலாம். குறிப்பாக உங்களுடைய தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதால ஸோ தசை வந்து ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்கும், இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுடைய பற்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் வீக் ஆகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அதுக்கு நீங்கள் வளமான அளவில் கால்சியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பனங்கிழங்கு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது பனங்கிழங்கு. ஸோ உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து ரத்தத்தினுடைய குளுக்கோஸ் அளவில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து கிளைசமிக் இண்டெக்ஸை கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் பனங்கிழங்குல வந்து குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால மெதுவாக இது வந்து செரிமானம் செய்து குளுக்கோஸினுடைய அளவையும் உங்களுக்கு மெதுவாக உயர்த்தும். எனவே தான் இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த ஒரு உணவாக கருதப்படுது. ஸோ நீங்கள் வந்து சுகர் ப்ராப்ளம் இருந்து உங்களுக்கு நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஸோ சுகர் ப்ராப்ளம் இருந்து பனங்கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். தொடர்ந்து பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.